பக்ரீத் திருநாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பு வாய்ந்த தருணம் சமூகத்தில் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையின் பிணைப்பை மேலும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பக்ரீத் என்ற தியாக திருநாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சென்னை பிராட்வே தனியார் பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற பக்ரீத் தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக தலைவர் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள இஸ்லாமிய மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஆயிரக்கணக்கானோர் குடும்பத்துடன் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி மகிழ்ச்சியையும் வாழ்த்துகளையும் பரிமாறிக்கொண்டனர். பக்ரீத் பண்டிகையொட்டி திருச்சி பீமநகர் ஜும்பா திடல், சையது முர்ஷ்தா மேல்நிலைப்பள்ளி மைதானம், தென்னூர் உழவர் சந்தை மைதானம் உள்ளிட்ட பகுதிகளில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, காதர்பேட்டை மற்றும் புதூர் ஈத்கா மைதானங்களில் பக்ரீத் தியாக திருநாளை ஒட்டி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் இன்று பக்ரீத் திருநாள் கொண்டாடப்படுவதையொட்டி மசூதிகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். டெல்லியில் உள்ள பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான வதேபுரி பள்ளிவாசலில் பக்ரீத் திருநாளை ஒட்டி நடந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மர் உள்ள குவாஜா மொய்தீன் சிஸ்தி பள்ளிவாசலில் திரளானோர் சிறப்பு தொழுகை செய்தனர். இதேபோன்று மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உள்ள ஈத்கா மசூதியிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகரில் தனியார் பள்ளியில் நடந்த சிறப்பு தொழுகையில் திரளானோர் பங்கேற்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோன்று நாடு முழுவதும் உள்ள பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.